நிறைய சாக்லேட் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு காட்டுறேன் எவ்வளோ ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு. இந்த சாக்லேட் வந்து $830. இந்த பிராண்ட் சைஸ் எல்லாமே ஸ்மால் சைஸை பொறுத்து. இது எல்லாமே வந்து 630. எல்லாமே ஸ்மால் ஸ்மால் சாக்லேட்டு. இதுதான் எவ்வளோ சாக்லேட் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே மினிமம் $10. நம்ம ஊர் காசுக்கு 600 ரூபா, 650 ரூபா ஒரு சாக்லேட்டு. இங்க பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு $10.50. இதெல்லாம் நம்ம ஊர் காசுக்கு $700, அவ்வளோதான். மேட் இன் நியூசிலாந்து. ஃபுல்லாகவே சாக்லேட் தான். இங்க பாருங்க, எல்லாமே சாக்லேட் தான். ஹலோ மக்களே, எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இப்போ சாக்லேட் வாங்க வந்தோம். சாக்லேட் வாங்க வந்த இடம் வந்து கோல்டு ஸ்டோரேஜ்னு ஒரு பிளேஸ் வந்து இங்கே வந்து நல்லா குவாலிட்டியான ஃபஸ்ட் குவாலிட்டி சாக்லேட்லாம் நிறையா இருக்கும். ஸோ இங்கே பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் சாக்லேட் இருக்குது. ஸோ நான் இப்போ என் கையில் இருக்கிறது தான் இங்கே இருக்கிறதுலே வந்து காஸ்ட்லியான சாக்லேட்டு. இது எவ்வளோனா $28. இது வந்துட்டு லிண்டோ மூமெண்ட், லிண்டோ சாக்லேட்டு, லிண்டோன்னு இருக்கா. இது வந்து இங்கே பாருங்கள், chocolate with a smooth melting filling. அது சாக்லேட்டுக்குள்ளே வந்து அவங்க வந்து இது மாதிரி க்ரீமி சாக்லேட்டை வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. இதுதான் மோஸ்ட்லி காஸ்ட்லியஸ்ட்டு சாக்லேட்டு. இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா $28. ஸோ இங்கே நிறைய சாக்லேட் வந்து நிறைய இருக்குது, ஷோ பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள் சைஸ் வரையா. இது $28. இது சேம் பிராண்டு தான். இது வந்து அதோட ஸ்மால் $18. எல்லாமே $18 இங்கே இருக்கா. இது மேலே பார்த்தீங்கன்னா பாக்கெட்டில் இருக்குது. So crispy chocolate $7, காகி, இது டிஃப்ரெண்ட் பிராண்டு. இது வந்து நம்ம ஊரில் 5 ஸ்டார் பர்க்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி கிறிஸ்பி சாக்லேட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து கிஸ்ஸஸ் சாக்லேட்டு. டைரி மில்க் வந்து ஸ்மால் பேக் வந்து $7.25. இங்கே இருக்கிறது கிட்கேட் வந்து இதுவும் $75. இங்கே பாருங்கள் எவ்வளோ சாக்லேட் பாருங்கள். இது ஃபுல்லாகவே சாக்லேட் தான். பேக்கிங்கில் இருக்கிறது எல்லாமே மினிமம் $10, $12 இருக்கும். இது சாக்லேட் வந்து டார்க் பெப்பர்மின்ட் $11. அதே மாதிரி ஃபெராரி சாக்லேட்டும் இருக்கும். இது ஃபுல்லாகவே வந்து டார்க் சாக்லேட் மினிமம் $8. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே டார்க் ஆல்மண்டு $10.50. ஃபுல்லாகவே டார்க் சாக்லேட் தான். இங்கே பாருங்கள், எல்லாமே $10.50. இதில் இருக்கிறதுல காஸ்ட்லியான சாக்லேட் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் எதுவுமே டார்க் எல்லாமே வந்து $10 மினிமம் $10, $11 மட்டும்தான் இருக்குது. இவ்வளோ சாக்லேட் வெரைட்டிஸ் இருக்குது. டார்க் சாக்லேட்டு, நார்மலாக கொக்கோ, அதே மாதிரி மில்க் சாக்லேட் எல்லாமே வந்துட்டு $10, $11 தான் இருக்குது. அது எந்த பக்கம் வந்தீங்கன்னா பெல்ஜின், இது வந்து $18 இந்த சாக்லேட்டு.